Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியல் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பாடத்திலிருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். இதில் நம்ம பா பார்க்க போகிறது புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creative question சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண்கள், ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்விகளை நல்லா படிச்சுட்டு அதுக்கான பதில்களும் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த விடை சரியாக இருக்கா நீங்களும் பார்த்துட்டே வாங்க. சம்ஸை கரெக்டாக பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஆறாவது கொஸ்டின் பார்த்துட்டே இருக்கோம். நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பன்னெண்டாம் வகுப்புக்கு தான் கணிதவியல் பாடத்துலேருந்து அணிகள் மற்றும் அளவியல் பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம சேனலில் போடுவோம். பதினைந்தாவது கேள்வி பாருங்கள். காஸ்டிட்டா அந்த ஃபார்முலாஸ்லாம் படித்து வச்சுக்கோங்க. சம்ஸ்லாம் போட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஆன்சர் வரும். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் இருக்குது. பயிற்சி வினாக்கள்லாம் செஞ்சு பாருங்கள் சும்மா இருக்கும்போது. அப்போ தான் நீங்கள் பரீட்சையில் போய் செஞ்சு பார்த்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் எந்த ஒரு கேள்வியும் விட்டுட்டு போயிடாதீங்க, நல்லா படிச்சுட்டு போங்க. சம்ஸ்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. புதிய தொகுப்பு வீடியோக்கள், க்ரியேட்டிவ் கொஸ்டின்லாம் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும் தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் தீர்வுகளுடன் கேள்வி மற்றும் பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். கொஸ்டினை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு மதிப்பெண் வினாக்களில் முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் வந்துட்டோம். முப்பத்தி எட்டாவது கொஸ்டினில் கிராமரின் விதியை பயன்படுத்த வேண்டுமெனில் டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பாருங்கள். நாற்பது கொஸ்டின் வந்துட்டோம். இன்னும் பத்து கொஸ்டின் தான். இந்த வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேர்த்துக்குமே தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் போட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.